Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை வெறுத்து விடாதே. வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும், கஷ்ட நஷ்டங்களும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த வாழ்க்கையே யுத்தகலம் போலத்தான் உனக்கு தோன்றும். கவலைப்படாதே, அனைத்தும் சரியாகிவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை மிக மிக அரிதானது. அதை எப்படி வாழ வேண்டும் என்ற பக்குவத்தை நீ உணர வேண்டும். வாழ்க்கை பயணமானது மிக எளிதான விஷயம் அல்ல. அது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடினமானதுதான். நீ பயணிக்க நினைக்கும் வாழ்க்கை பாதையானது கரடுமுரடாகத்தான் இருக்கும். அதை உனக்கு பிடித்தமான முறையில் சரி செய்ய யாரும் வரப்போவதில்லை. நீ மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். உனக்கு ஏற்றபடி, உன் விருப்பப்படி நீதான் அதை சரி செய்ய வேண்டும். பிறரிடம் செய்ய சொன்னால் உன் விருப்பம் அவர்களுக்கு புரிய போவதில்லை. அப்படி செய்தாலும் அது உனக்கு பிடித்தமா என்பது சந்தேகம்தான். ஆதனால் நீ மட்டும்தான் உனக்கான பாதையை சரி செய்ய முடியும். உனக்கேற்றபடி அழகான முறையில் அந்த பாதையை அமைத்தால் அந்த பயணம் சொர்க்கமாகும். என் குழந்தையே, இதுதான் உன் வாழ்க்கைக்கான விளக்கம். சரி செய்துவிடு, அனைத்தையும் நல்ல முறையில் செய்துவிடு. உன்னால் மட்டுமே முடியும். எது நல்லது என்று யோசி. மனதை தெளிவாக வைத்துவிடு. வேண்டாத சிந்தனைகளை தூக்கி வீசிவிடு. உனக்கு எது நன்மை தருகின்றதோ, எது சந்தோஷம் அளிக்கின்றதோ அதை மட்டும் செய். நீ விரும்பிய அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை நீ தீர்மானித்தபடி நடக்கின்றது என்பதை நீ புரிந்து உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதில் உனக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, அந்த தெளிவு உனக்கு கிடைத்தால் போதும், உன் வாழ்க்கை அவ்வளவு உன்னதமானதாகிவிடும். ஆனால் பலரும் இந்த உண்மையை புரிந்து கொள்வதே இல்லை. நிதானமாக செயல்படு, அனைத்தும் நல்லதாகிவிடும். நீயும் உன் குடும்பமும் நலமுடன் வாழ்வீர்கள். உனக்கு நல்லதே நடக்கும். Om Sai Ram.